வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. வழமை போல் இன்றும் TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். செம்மணி பகுதியில் தற்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் 2 மனித புதகுழிகளுக்கு மேலதிகமாக அந்த பகுதியில் வேறு மனித புதகுழிகளும் காணப்படுகின்றனவா என்பதை கண்டறியும் நோக்குடன் ஸ்கான் நடவடிக்கைகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. IPR scanner தரையை ஊடுருவும் ராடர் மூலம் பரந்துபட்ட ஸ்கான் நடவடிக்கைகளை முன்னெடுக்க பாதுகாப்பு அமைச்சின் அனுமதிகள் கிடைக்கப்பெறவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதகுழியில் நேற்று இடம்பெற்ற அகழ்வின் போது புதிதாக 5 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட 6 மனித எலும்பு தொகுதிகள் நேற்று முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் செம்மணி மனித புதகுழியில் 135 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டிருக்கிறது. இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி புதகுழிகளிலிருந்து வெளியாகும் தகவல்களை தொடர்ந்து நீதி மற்றும் பொறுப்பு கூறலுக்காக ஆஸ்திரேலிய செனட் உறுப்பினர்கள் அழைப்பு விடுத்துள்ளார்கள். அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதகுழி விடயம் தொடர்பாக சர்வதேச நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்க சோபனட்ன ராஜபக்ச உடன்படுவார் என்றால் அதற்கு அரசாங்கம் வழி செய்து கொடுக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் செயலாளரும் சட்டத்தரணியுமான MA. Sumanthiran அரசிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இஸ்ரேலியர்களுக்கு இலங்கை செல்வதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பது அமெரிக்காவின் அழுத்தமாகவோ அல்லது நிபந்தனையாகவோ இருக்கலாம். ஆனால் இஸ்ரேலியர்களை நாட்டுக்குள் அனுமதிப்பதால் எதிர்காலத்தில் பாரிய அழிவுகளை இலங்கை சந்திக்க நேரிடும் என்று அரசாங்கத்தை எச்சரிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். மாகாணங்களுக்கு அதிகாரங்களை பகிர்வதாயின் முழுமையாகவும் முறையாகவும் பகிர வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் அதிகாரங்களை முறையாக பகிராமல் மாகாண சபைகள் வெள்ளை யானை என சித்தரிக்கப்படுவது முறையற்ற செயல் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தியாசிரி ஜெயசேகர குறிப்பிட்டிருக்கிறார். நெல் கொள்முதல் செய்வதற்காக நெற்சந்தைப்படுத்தல் சபை மற்றும் சதோசாவுடன் இணைந்த விசேட திட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. உணவு பாதுகாப்பு குழு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் கூடிய போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கிறார்.
காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான யோசனையை நிறைவேற்றுவது தொடர்பில் நாடாளுமன்றில் இன்று விவாதிக்கப்படுகிறது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் ஒப்புதலுடன் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் பலர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள். இலங்கை முழுவதும் கடந்த பிப்ரவரி 9ஆம் தேதியன்று ஏற்பட்ட திடீர் மின்தடை குறித்து இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இன்று பகிரங்க விசாரணை ஒன்றை முன்னெடுக்கிறது. ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட வெளிநாட்டு விஜயங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் செயலாளர் சமன் எக்கநாயக்காவிடம் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக நேற்று அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அவரிடம் 6 மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வர்த்தக இடைவெளியை குறைக்கும் முயற்சியில் மின்சார வாகனங்கள் உள்ளிட்ட அமெரிக்க வாகனங்களுக்கு வரியில்லா அணுகலை வழங்குமாறு அமெரிக்கா அதன் கட்டட பேச்சுவார்த்தைகளில் இலங்கையை கோரியதாக வர்த்தக பேச்சுவார்த்தைகளை நன்கறிந்த ஒரு வட்டாரம் இது தொடர்பாக தெரிவித்திருக்கிறது. 18 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு கலாச்சார நிதியத்துக்கு சொந்தமான திட்டங்களை இலவசமாக பார்க்கும் வாய்ப்பை வழங்க அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. இணையதளத்தின் ஊடாக சூதாட்டத்தில் ஈடுபட்ட மேலும் 11 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். சட்டவிரோதமாக சேவையை விட்டு வெளியேறிய 3500க்கும் மேற்பட்ட ஆயுதப்படை உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. களுத்துறை எகொட உயன காவல் நிலையத்தில் பணியாற்றும் காவல் அதிகாரி மீது ஆயுதமேந்திய குழு ஒன்று தாக்குதல் நடத்தியுள்ளது. களுத்துறை நாகொட வெனிவெல்கொட பகுதியில் உள்ள அவரது வீட்டில் இருந்த போது இந்த தாக்குதல் அவர் மீது நடத்தப்பட்டுள்ளது. உடப்புசலவ பகுதியிலிருந்து தொழிலுக்காக தலவாக்கலை நகருக்கு சென்றிருந்த இளைஞர் ஒருவர் நேற்று லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட லோகி தோட்டத்து குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். கட்நாயக்கா போலீஸ் பிரிவின் ஆடியம்பலம் பகுதியில் வேன் ஒன்றினை சோதனையிட்ட போது வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் மற்றும் வெளிநாட்டு மதுபான போத்தல்களுடன் சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் பச்சை காடொன்றிலிருந்து சுமார் 23 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கேரளா கஞ்சாவை கடற்படையினர் கைப்பற்றியிருக்கிறார்கள். விமானிய மருத்துவ பிரிவில் உள்ள ஒரு மருத்துவரின் பையில் 8-9 மில்லிமீட்டர் தோட்டாக்கள் கொண்ட ஒரு உறை கண்டுபிடிக்கப்பட்டதாக விமானிய போலீஸ் தெரிவித்துள்ளது. வவுனியாவில் சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்பட்ட 588 கிலோ நிறையுடைய மாட்டிறைச்சி நேற்று மாநகர சபையால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு மகளவெட்டுவான் பகுதியில் காட்டு யானை தாக்குதலுக்கு இலக்காகி பெண்ணொருவர் உயிரிழந்திருக்கிறார். நேற்றிரவு இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் 35 வயதான பெண்ணொருவரே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் மிகப்பெரிய யானை என்று கருதப்படும் கவன் திசவின் உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதான தகவல்கள் வந்துள்ளன. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 44 காட்டு யானைகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவிக்கிறது.
பராமரிப்பு பணிகள் காரணமாக களுத்துறை மாவட்டத்தின் பல பகுதிகளில் இன்று 12 மணித்தியால நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்திருக்கிறது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவுக்கு அருகிலுள்ள இலங்கை கடற்பகுதியில் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீன்பிடி படகொன்றை இலங்கை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளார்கள். அந்த படகை சோதனையிட்ட கடற்படையினர் அதிலிருந்த 4 இந்திய மீனவர்களையும் கைது செய்திருக்கிறார்கள். மீனவர்களுக்காக அவசர காப்பீட்டு திட்டம் எதிர்வரும் 14ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்று கடத்தொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்திருக்கிறார். மேல் சபுரமுவ, மத்திய, வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவில் விற்பனை செய்யப்படும் தங்க விலை நிலவரப்படி 1 கிராம் தங்கம் 31,437 ரூபாவாகவும் 1 பவுன் தங்கம் 22 கரட் 2,51,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் இந்தியா மீது கணிசமாக வரி உயர்த்தப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று அறிவித்திருக்கிறார். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளை அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் குறிவைக்கும் போக்கை இந்தியா குறை கூறியிருக்கிறது. இந்திய பொருட்களுக்கான வர்த்தக வரிகளை கணிசமாக உயர்த்த இருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டியதை தொடர்ந்து இந்தியா இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. பீகார் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் குறித்து வாதம் நடத்த கோரி எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை மீண்டும் இன்று முடங்கியது. தொடர் அமளி காரணமாக மசோதாக்களை அவசர கதியில் நிறைவேற்ற ஒன்றிய அரசு திட்டமிடுவதாக கூறப்படுகிறது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தேசிய செயலரும் மக்களவை பாராளுமன்ற உறுப்பினருமான அபிஷேக் பானர்ஜி மக்களவையில் அந்த கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களை வழிநடத்தும் தலைவராக தற்போது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். கர்நாடகத்தில் அரசு போக்குவரத்து ஊழியர்கள் கால வரையறையற்ற வேலைநிறுத்தத்தை இன்று காலை தொடங்கியிருக்கிறார்கள். இதனால் மாநிலம் முழுவதும் அரசு பேருந்து சேவைகள் முடங்கியுள்ளதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளார்கள். காஷ்மீரில் சண்டை நடவடிக்கைகள் எப்போது முடிவுக்கு வரும் என்று பரூக் அப்துல்லா நேற்று தெளிவுபடுத்தியிருக்கிறார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டாஸ்மாக் ஊழியர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் இன்று உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. பிலிப்பைன்ஸ் அதிபர் பெர்டினாண்ட் மார்கோஸ் ஜூனியர் 5 நாள் பயணமாக இந்தியா சென்றுள்ளார். இன்று அவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் சந்திக்கின்றார். டெல்லியில் நடிகை மீரா மிதுனை காவல்துறையினர் நேற்று கைது செய்துள்ளார்கள். பட்டியலினத்தவர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் கடந்த 3 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த நிலையில் நேற்று அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சேலத்தில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த உத்தம சோழபுரம் கரபுநாதர் கோவில் திருப்பணிக்காக குழி தோண்டிய போது 3 அடி உயர பழங்கால அம்மன் கற்சிலை நேற்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் பழங்குடியின மக்களின் பாதுகாப்பு நிழல் போன்றவர் மறைந்த சிபுசோரன் என்று ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த சோரன் தெரிவித்திருக்கிறார்.
சான் பிரான்சிஸ்கோவிலிருந்து மும்பை சென்ற ஏர் இந்தியா விமானத்தில் கரப்பான் பூச்சி இருந்ததால் பயணிகள் கஷ்டத்துக்கு ஆளானதற்கு ஏர் இந்தியா மன்னிப்பு கோரியுள்ளது. சென்னையில் ஆவணத்தங்கம் சவரனுக்கு 40 ரூபாய் உயர்ந்து 74,960 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆவணத்தங்கம் கிராமுக்கு 75 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 9,370 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் ஜப்பானின் ஹீரோஷிமா, நாகாசாக்கி நகர்களில் அணுகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டு இந்த ஆண்டுடன் 80 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. அதையொட்டி நடக்கும் நிகழ்ச்சியில் இதுவரை இல்லாத அளவில் 120 நாடுகள், வட்டாரங்கள் ஆகியவற்றின் பிரதிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். உக்ரைன் போரை தொடர்ந்தால் ரஷ்யா மீது தடைகள் விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டிரம்ப் மீண்டும் ரஷ்யாவை அச்சுறுத்தியிருக்கிறார். தனது காலனியாதிக்க கொள்கையை இந்தியா உள்ளிட்ட தெற்குலக நாடுகளின் மீது திணிப்பதன் மூலம் அமெரிக்கா தனது உயர்நிலையை தக்க வைத்துக் கொள்ள முயல்வதாக ரஷ்யா அமெரிக்கா மீது குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்யா ஈரானிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை நிறுத்த வேண்டும் என்ற அமெரிக்காவின் கோரிக்கையை சீனா உடனடியாக நிராகரித்துவிட்டது. ஹமாஸ் அமைப்பின் பிடியில் இருக்கும் பிணைக்கைதிகள் எலும்பும் தோலுமாக காட்சியளிக்கும் வீடியோக்கள் வெளியாகியுள்ளதை தொடர்ந்து காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாவுக்கு நெருக்கடி அதிகரித்து செல்லுகிறது. காசாவில் உணவுப் பொருள் வாங்குவதற்காக விநியோக மையங்களுக்கு சென்ற மேலும் 27 பேரை இஸ்ரேல் படையினர் சுட்டுக் கொன்றார்கள். மேலும் இஸ்ரேல் முற்றுகையில் உணவில்லாமல் பட்டினி மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் மேலும் 15 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பங்களாதேஷில் மாணவர்களின் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று ஓராண்டாகியும் இன்னமும் அரசியல் நிலைத்தன்மை அங்கு கைகூடவில்லை. மாணவர்களின் புதிய அரசியல் கட்சி நாட்டை மறுசீரமைக்க அழைப்பு விடுக்கிறது. நாட்டின் இடைக்கால அரசாங்கம் சில ஜனநாயக மாற்றங்களை அறிவிக்கப் போவதாக சொல்லுகிறது. இதேவேளையில் மாணவர்கள் தலைநகர் டாக்காவில் நேற்று பேரணி ஒன்றையும் நடத்தியிருக்கிறார்கள். பிரேசிலின் முன்னாள் வலதுசாரி ஜனாதிபதி ஜெயிர் போல்சனரோவை வீட்டுக்காவலில் வைக்க அந்த நாட்டு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆட்சி கவிழ்ப்புக்கு சதி செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் விசாரணையில் தற்போது வைக்கப்பட்டிருக்கிறார். எமன் அருகே நடந்த கப்பல் விபத்தில் 68 பேர் இறந்ததை ஐக்கிய நாடுகள் நிறுவனத்தின் குடியேற்ற அமைப்பும் தற்போது உறுதிப்படுத்தியுள்ளது. 157 பயணிகளில் 12 பேர் மட்டுமே மீட்கப்பட்டதாகவும் மற்றவர்களை காணவில்லை என்று அதிகாரி ஒருவர் தெரிவிக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க பொருட்கள் மீது அறிவித்துள்ள வர்த்தக வரிகளை 6 மாதங்களுக்கு நிறுத்தி பேச்சுவார்த்தைகள் நடத்தப்போவதாக தெரிவித்திருக்கிறது. டெஸ்லா நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி இலோன் மஸ்கை தொடர்ந்தும் பொறுப்பில் தக்க வைக்க நிறுவனம் $29 பில்லியன் திட்டத்துக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. வாகன உற்பத்தியிலிருந்து தானியக்க டாக்ஸிகள், இயந்திர மனித கருவிகள் ஆகியவற்றை உருவாக்கும் முயற்சியில் அந்த நிறுவனம் சவால்களை சந்தித்து வரும் சூழலில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
அமெரிக்காவின் புதிய வரியை குறைக்கும் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக $150 பில்லியன் மதிப்புள்ள அமெரிக்க சாதனங்களை மலேசியா இறக்குமதி செய்ய இருக்கிறது. பகுதி மின்கடத்தி, விண்வெளி, தரவு நிலையம் ஆகிய துறைகளுக்கு தேவையான சாதனங்கள் அடுத்த 5 ஆண்டுகளில் அமெரிக்காவிடமிருந்து வாங்கப்படும் என்று மலேசியா தெரிவித்துள்ளது. மலேசியாவின் சபா மாநிலத்தில் 13 வயது மாணவி இறந்தது குறித்து வெளிப்படையான விசாரணை நடத்தப்படும் என்று அந்த நாட்டு பிரதமர் அன்வார் இப்ராஹிம் கூறியிருக்கிறார். அதிகாரம், அரசியல் பின்புலம் ஆகியவற்றின் தலையீடு ஒருபோதும் இந்த விசாரணையில் இருக்காது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். பிரான்சில் பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக தெருவோரத்தில் அமைக்கப்பட்டுள்ள திறந்தவெளி கழிப்பறைகளுக்கு எதிராக பெண்ணுரிமை இயக்கங்கள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. இந்த கழிப்பறைகள் பொதுவாக ஆண்கள் பயன்படுத்துவதற்கு இலகுவாக வடிவமைக்கப்பட்டுள்ளதால் அதனை பெண்கள் பயன்படுத்த முடியாத சூழல் நிலவுவதாகவும் இது சமூக சமத்துவத்தின் அடிப்படையை மீறும் செயல் என்று பெண்களின் பாதுகாப்பும் சமத்துவ உரிமையும் இங்கு இழக்கப்படுவதாக பெண்ணுரிமை அமைப்புகள் குற்றம் சாட்டி வருகின்றன. தென்கிழக்காசியாவிலே ஆக அதிக அளவில் நெல் உற்பத்தி செய்யும் நாடுகளின் பட்டியலில் இந்தோனேஷியா முதலிடத்துக்கு வந்திருக்கிறது. தாய்லாந்து, வியட்நாம் ஆகிய நாடுகளை பின்னுக்கு தள்ளி இந்தோனேஷியா அந்த நிலையை எட்டி பிடித்துள்ளது. கனடாவின் Saskatchewan, Manitoba, British Columbia, Alberta மற்றும் ஒன்டாரியா மாகாணங்களில் பற்றி எரிந்து வரும் காட்டுத்தீ காரணமாக ஏற்பட்டுள்ள புகை மண்டலம் அமெரிக்காவின் பல பகுதிகளுக்கும் பரவி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜப்பானின் நாரா மாகாணத்தைச் சேர்ந்த 114 வயதான சீகைக்கோ சுகாவோ மிகவும் வயதானவர்கள் பட்டியலில் இணைந்திருக்கிறார். ஒரு அந்நிய மொழியை பேசுவதால் அல்லது பேச முயற்சி செய்வதால் எதிர்பாரா நன்மைகளை அடையலாம். வெளிநாட்டு பயணங்களின் போது அந்நிய மொழி அவசர நேரத்தில் கைகொடுக்கும் என்று நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள். எந்த மொழியானாலும் தைரியமாக பேச முயற்சி செய்ய வேண்டும். தவறு இருந்தால் அதற்காக பயப்படக்கூடாது என்றும் நிபுணர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பெருங்குடல் புற்றுநோயால் பாதிப்படைந்தவர்கள் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்வதன் மூலம் இறப்பு அபாயத்தை 1/3 பங்கு குறைக்கலாம் என்று ஆய்வொன்றில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் குழந்தைகளை அமைதிப்படுத்த உதவும் ரப்பர் உறிஞ்சிகளை தற்போது பெரியவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அவை மன அழுத்தத்தை குறைத்து நன்றாக தூங்க உதவுவதாக அவர்களால் சொல்லப்படுகிறது. இனி விளையாட்டுச் செய்திகளில் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவதும் இறுதியான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 6 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் 2-2 என்ற அடிப்படையில் சமநிலையில் நிறைவுக்கு வந்திருக்கிறது. கடைசி டெஸ்டில் இங்கிலாந்தை வீழ்த்தி த்ரில் வெற்றி பெற்ற இந்திய அணிக்கு முன்னாள் வீரர்கள் பலரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். கனடியன் ஓபன் டென்னிஸ் போட்டியில் முன்னணி வீராங்கனைகளான போலந்தின் இகோ சிவியடாக், அமெரிக்காவின் அமெண்டா அனிசிமோவா ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் அதிர்ச்சி தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள்.
கஜகஸ்தானில் நடைபெற்ற கொசனோவ் நினைவு தடகள போட்டியில் இந்தியாவின் நீளம் தாண்டுதல் வீரர் முரளி ஸ்ரீசங்கர் சாம்பியன் பட்டம் வென்று அசத்தியிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 345 ரூபாய் 91 சதம், இந்திய பெறுமதியில் 101 ரூபாய் 48 சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் 299 ரூபாய் 26 சதம், இந்திய பெறுமதியில் 87 ரூபாய் 80 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 369 ரூபாய் 22 சதம், இந்திய பெறுமதியில் 108 ரூபாய் 46 சதம். ஒரு ஐக்கியராச்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 397 ரூபாய் 1 சதம், இந்திய பெறுமதியில் 116 ரூபாய் 62 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 216 ரூபாய் 75 சதம், இந்திய பெறுமதியில் 63 ரூபாய் 67 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.